ஹலோ வீவர்ஸ், எப்படி இருக்கீங்க? எல்லாம் நல்லா இருக்கீங்களா? நான் உங்கள் வனிதா. ஒரு 2 நாளைக்கு முன்னாடி வீவர்ஸ், என்னுடைய ஃபோன் வந்து காங் ஆகி போயிடுச்சு. என் ஃபோனை திருடிட்டாங்க. அதாவது என்ன சொல்கிறது, உள்ள வீடியோ பூரா ஒரு 700 வீடியோ, ஷார்ட்ஸ் வீடியோ 700 வீடியோ ஜூனோடு நிற்கிது. ஜூலை, ஆகஸ்ட், செப்டம்பர் 3 மாத வீடியோ 700 வீடியோ காணாமல் போயிடுச்சு. லென்த்து வீடியோ போட்டேன், ஒரு 15-20 வீடியோ லென்த்து வீடியோ, அதுவும் காணாம். 2 நாளைக்கு முன்னாடி வந்து நான் ஃபோன் எடுத்துகிட்டு ஒரு 9:30 மணிக்கு மேலே சாப்பிட்டு முடிச்சுட்டு ஃபோன் பார்த்தேன். டக்கு டக்கு டக்குன்னு போய்க்கிருந்துச்சு. என்ன ஃபோன் இப்படி அதுவாக போய்க்கிருக்குன்னு சொல்லி ஃபோனை சாக்ஸ் எடுத்து பார்க்குறேன். 2100 இருந்த வீடியோ 1700 தான் இருக்குது. மிச்சம் 400 காணாம். அப்புறம் என்ன இப்படி ஆகுது, ஒரு வேளை யூடியூப்பில் இது எடுத்துட்டாங்களா என்னமோ சந்தேகப்பட்டு, சரி என்ன காலையில் நம்ம பார்த்துக்கலாம்னு சொல்லிட்டு ஃபோனை வச்சுட்டு காலையில் எங்கள் அக்கா பையன்ட்ட ஃபோனில் சொன்னேன். அக்கா பையன் இன்ஜினியர், சாஃப்ட்வேர் இன்ஜினியர் இருக்கான். அவன் வந்து பெங்களூரில் வந்து வேலை பார்க்குறான். தம்பி இப்படி ஃபோன் வந்து ஹாங் ஆகி போச்சு போலுக்கப்பா, என்னன்னே தெரில, வீடியோஸ் பூரா காணாம், ஒரு 3 மாதம் வீடியோ காணாம், 700 வீடியோ காணாம போயிடுச்சுப்பா, சாக்ஸ் மட்டும்பா. அதே மாதிரி உள்ளே இருக்க லென்த்து வீடியோ நான் போட்டிருந்தேன், வாட்ச் ஹவர்ஸ்க்காண்டி லென்த்து வீடியோ போட்டிருந்தேன், நீங்கள் பார்த்துருப்பீங்க. லென்த்து வீடியோவே ஒரு 10-15 காணாம். அப்படியே என்னால் முடியல, என்னடா அப்படி ஆயிடுச்சுன்னு சொல்லி அக்கா பையன்ட்ட சொன்னேன். கொஞ்சம் இருங்க சித்தி, நான் யூடியூப் மிஸ்ஸருக்கு நான் வாய்ஸ் மெசேஜ் அனுப்பி என்னன்னு சொல்லி கேட்குறேன், மெசேஜில் கேட்குறேன் சித்தின்னு சொல்லிட்டு வச்சுட்டான். அதுக்கப்புறம் மறுபடியும் ஃபோன் பண்ணான். ஃபோன் பண்ணி நீங்கள் இது ரெக்கவரி பண்ணீங்களா உங்கள் ஃபோனில்? என்ன ரெக்கவரி எல்லாம் பாஸ்வேர்டு எல்லாமே சொல்லிட்டேன்ப்பான்னே. சரிங்க சித்தி, நான் மெசேஜ் வந்துருச்சு, மெயில் வந்துருச்சு. என்னன்னா உங்கள் ஃபோன் உள்ளே போய் திருடி ஊதுற மாதிரி திருடி இருக்காங்க. அது எந்த ஊருக்காரங்கன்னா புனே திருடிருக்காங்க சித்தி. ஒரு 4 மாத வீடியோ சாக்ஸ் போட்டு 4 மாத வீடியோ திருடிட்டாங்க. அப்படியே எனக்கு ஒரு மாதிரி சாக்காயிடுச்சு, அழுக வந்துருச்சு. என்னப்பா நம்ம உழைக்கிறோம், நம்ம உழைச்சி நம்மளுடைய சம்பாதித்து இன்னொருத்தர் திருடிடுதா என்னப்பா? இருங்க சித்தி, அவங்க உங்கள் உள்ள வீடியோவாவது காப்பாற்றிடுவாங்க, நீங்கள் பேசாமல் வைங்க சித்தி. உங்கள் ஃபோட்டோ ப்ரோஃபைல் எடுத்துட்டாங்க. நேற்று பூரா என்னுடைய வீடியோ வந்திருக்காது உங்களுக்கு. பார்த்தீங்களா வியூவர்ஸ், என்னுடைய வீடியோ வந்து உங்களுக்கு வந்திருக்காது. ஏன்னா யூடியூப்ஸே வந்து என்ன செஞ்சிட்டாங்க, அந்த ஃபோட்டோ ப்ரொஃபைல் லாக் பண்ணிட்டாங்க, எஸ் போட்டு லாக் பண்ணிட்டாங்க. நீங்கள் வீடியோ நேற்று போடக்கூடாது, நாங்கள் பிளாக் பண்ணிட்டோம், உங்களுக்கு மட்டும்தான் வரும், அதெல்லாம் நீங்கள் போடாதீங்க, நாங்கள் உள்ளே செக் பண்ணுறோன்னு சொல்லிட்டாங்க. அதுக்கப்புறம் எங்கள் அக்கா பையன் மறுபடியும் ஃபோன் பண்ணி, சித்தி மெயிலில் செக் பண்ணாங்களாம், இது வந்து புனே மட்டும்தான் காமிக்குது, அது யாரும் கண்டுபிடிக்க முடியல, ஆனால் உள்ளே போய் ஹாங் ஆகி உள்ளே போய் எடுத்துட்டாங்க, உங்கள் வீடியோ பூரா சீஸ் பண்ணி எடுத்துட்டாங்கன்னு சொன்னான். நான் தெரியாமல் தான் கேட்குறேன், ஏண்டா எல்லாம் வாயில் வருது, உழைச்சி சாப்பிடுங்களேடா, ஏன்னா இப்படி திருடி தின்றதுக்கு வேற மாதிரி நீங்கள் சம்பாதிச்சுட்டு போகலாம்லடா. கோச்சுக்கிறாங்க வியூவர்ஸ். ஏன்னா எங்களுக்கு தான் அந்த பாதிப்பு. ஏன்னா நாங்கள் உழைக்கிறோம், உழைச்சி நாங்கள் ஒரு வீடியோ போடுறது வந்து ஒரு யூகமாக நாங்கள் போட்டுக்கிருக்கோம். எங்களோட பாதிப்பு உங்களுக்கு தெரியாது. அடுத்த நோவுனாப்புல நுங்கெடுக்கிற மாதிரி அடுத்தவங்க எவடா போடுவேன் வீடியோ, அது உள்ளே போய் நம்ம திருடி எடுத்து நம்ம போடுவோம்னா ஏன்னா என்னடா பொழைக்கிறீங்க நீங்கள்? ஆ 4 மாதம் வீடு என்னோடய உழைப்பு போச்சு. 4 மாதம் நான் போட்ட என் உழைப்பு போச்சு. இப்போ நான் மறுபடியும் மொதல் வந்து நான் போடணும். லென்த்து வீடியோ போட எடுக்கிறியாடா? நான் வாட்ச் ஹவர்ஸ்க்கு 4 மாதம் லென்த்து வீடியோ எங்கெங்க நாம்பி போட்டிருப்பேன் நான். ஆ பூரா எடுத்துட்டேன். உனக்கு சப்ஸ்கிரைப் வேணும்னா, உனக்கு வியூவர்ஸ் வேணும்னா நீ உழைச்சி நீ ஓ வீடியோவில் போடு. அடுத்தவன் சம்பாதித்த நீயே திருடுற. தூக்கமே இல்லை வியூவர்ஸ். 2 நாள் எனக்கு தூக்கமே இல்லை எனக்கு. நாங்கள் ஒரு வீடியோ போடுறோம், அதை அப்லோட் பண்ணி அதை பண்ணி இதை பண்ணி போட்டு நாங்கள் உட்காந்து எங்கள் உழைப்பை தான் நாங்கள் போட்டு நாங்கள் உட்காந்துருக்காங்க. வேலைக்கு போகிறதில்ல. எங்கள் வீட்டில் இருக்கும் வேலைக்கு போகக்கூடாதுன்னு சொல்லிட்டாங்க. நாங்கள் ஏதோ வேலையை முடிச்சுட்டு என்னமோ நம்ம யூடியூப்பில் போடுவோம், நம்மளுக்கு என்னமோ ஆகுன்னு சொல்லி தான் நாங்கள் போடுறது. அதை வந்து உள்ளே நுழைஞ்சு போய் நோனாப்பில் இப்போ எடுக்கிற மாதிரி இவன் எங்கள் வீடியோ எதுக்குடா திருடுறீங்க நீங்கள்? இப்போ மறுபடியும் நான் முதந்து நான் போடணும். இப்போ என் உழைப்பு 4 மாதம் உழைப்பு போயிடுச்சு. இப்போ நான் மறுபடியும் முதந்து நான் வீடியோ அப்லோட் பண்ணி மறுபடியும் முதந்து நான் போடணும். இப்போ போட்ட வீடியோ தான் இப்போ 2 வீடியோ அப்லோட் பண்ணி சாக்ஸில் நான் போட்டிருக்கேன், ஏற்கனவே போட்டிருக்கேன். ஆனால் அந்த வீடியோ இல்லை, ஏன்னா அவன் எடுத்துட்டாங்க. எவ்வளோ பாதிப்பு வருது. நாங்கள் ஒரு சப்ஸ்கிரைபர் சம்பாதிக்கிறதோ நாங்கள் வியூவர் சம்பாதிக்கிறதோ ரொம்ப சாதாரண கிடையாது. எங்கள் உழைப்பை பூரா உள்ளே போட்டு தான் நாங்கள் சம்பாதிக்கிறோம். அதேமாதிரி நீ ஓப்பன் பண்ணி, நீ யூடியூப் ஓப்பன் பண்ணி, நீ உழைப்பை போட்டு நீ சம்பாதி. இதை விட்டுட்டு நோனா வந்து ஒருத்தர் எவனா போடுவா, அதை உள்ளே போய் நம்ம போய் எடுப்போம். இந்த பொழப்புக்கு 4 வீட்டை பிச்சை எடுத்து தின்னுட்டு போயிடலாம்டா. ஒரு ஆதங்கமாக இருக்குது வியூவர்ஸ், என்னால் முடியல. இப்படி எடுக்கிறாங்க பார்த்தீங்களா? சளி சளின்னு போச்சுங்க. 2 நாளைக்கு முன்னாடி சாக்ஸ் எடுத்து பார்க்குறேங்க, டக் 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 டக்குன்னு போதுங்க. போக போக 2100லேருந்து 1900, 1800, காலை எடுத்து பார்க்குறோம் 1700. அது எங்கள் அக்கா பையன் சொல்கிறேன், சித்தி டென்ஷன் ஆகாதீங்க, நீங்கள் 24 மணி நேரத்துக்குள்ளே நீங்கள் நேற்றே நான் போய் சொன்னனால அவங்க பிளாக் பண்ணிட்டாங்க யூடியூபர்ஸ் வந்து. அது ரொம்ப thanks, YouTubers ரொம்ப thanks பண்ணுறேன் நான். உடனே பிளாக் பண்ணிட்டாங்க. பிளாக் பண்ணிவிட்டு என்னோடய வீடியோ வந்து பிளாக் பண்ணிவிட்டு நிப்பாட்டனால அவன் எடுக்க முடியல. நான் ஒருவேளை அந்த சரி யூடியூபர்ஸ் தான் எடுத்துருப்பான்னு சொல்லி விட்டுருந்தேன்னா இருக்கிற வீடியோ போயிருக்கும் எனக்கு. ஜீரோ ஆக்கி என்னோடய சேனலவே அவன் க்ளோஸ் பண்ணி எடுத்திருப்பேன். Smile Vanitha ன்ற அந்த சேனலவே அவன் க்ளோஸ் பண்ணி அவன் எடுத்திருப்பான். நல்ல வேளை நான் சொல்லிட்டேன், சொன்னனால இருக்கிறத நான் காப்பாற்றிட்டேன். இப்போ என்கிட்ட இருக்கிறது 2100 வீடியோலேருந்து 1700 வீடியோ நான் வச்சுருக்கேன். இருந்தாலும் என்னோடய வீடியோ போயிடுச்சு, என் உழைப்பு எனக்கு போயிடுச்சு. 700 வீடியோன்றது சும்மா சாதாரண விஷயம் கிடையாது. நான் அதை ரொம்ப உழைச்சிருக்கேன். இப்படி திருடி தின்னணுமா? இப்படி ஜென்மங்கன்னா இருக்கணுமா?
ஒரு அப்ராணி இப்ராணியை பார்த்து தான் எடுப்பீங்களாடா? நேற்று அதான் வியூவர்ஸ், என்னுடைய வீடியோ எதுவுமே உங்களுக்கு வந்திருக்காது. நான் இன்ன வரைக்கும் நான் டெய்லி வீடியோ போடாமல் இருந்ததே கிடையாது. எப்படினாலும் உங்களுக்கு 12 மணிக்கு மேலே வீடியோ நான் அப்லோட் பண்ணிடுவேன். நேற்று நான் போடவே இல்லை. இன்றைக்கி அவங்க மெயிலில் சொன்னாங்க, யூடியூபர்ஸ் வந்து எங்கள் அக்கா பையன்ட்ட மெயிலில் சொன்னாங்க, அவங்க இருக்கிற வீடியோ காப்பாற்றி கொடுத்துட்டோம், அவங்களாம் வீடியோ எப்போயும் போல் போட சொல்லுங்கள், எப்பயும் போல் வந்துடும், இருக்கிற வீடியோ தான் நாங்கள் காப்பாற்றிருக்கோம், போன வீடியோ எங்களுக்கு திருப்பி வராது, அந்த 700 வீடியோ எனக்கு வராது, நீ போனது போனது தான், நீ திருப்பி வராது, எனக்கு இருக்கிற வீடியோ காப்பாற்றி நான் போட்டுக்கிருக்கேன், பரவாயில்ல, கெட்டதுலேயே ஒரு நல்லது மாதிரி என்னுடைய வியூவர்ஸ், என்னோடய சப்ஸ்கிரைபர் எனக்கு நீங்கள் உறுதுணையாக இருக்கீங்க. நான் போகிற வீடியோவுக்கு நீங்கள் எப்பயும் சப்போர்ட் பண்ணுங்கள், எனக்கு அது போதும். உங்களை நம்பி தான் என் உழைப்பு வாழுது. என் வீடியோ நீங்கள் பார்க்கறனால தான், எனக்கு சப்போர்ட் பண்ணுறனால தான் என் வீடியோ எனக்கு உயருது. Smile Vanitha சேனலை சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். என்றைக்கும் நான் உங்கள் வனிதா. நன்றி, வணக்கம்.